கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. நாம இன்னைக்கு இஸ்ரேல் தேசத்துல இருக்கிற எரி எபிரேய மருத்துவச்சிகளை குறித்து நம்ம பார்க்க போறோம். ராஜன் என்ன சொல்றாரு? ஆண்ட யோசேப்பு அறியாத ராஜன் என்ன பண்றாரு? எபிரேய மருத்துவச்சிகளை குறித்து நம்ம பார்க்க போறோம். எபிரேய குழந்தைகள் வந்து இஸ்ரவேலர்கள் வந்து அதிகமாக குழந்தைகள் பெற்று அந்த குழந்தைகள், அது ஆண் குழந்தைகள் பலமுள்ள குழந்தைகளாக இருப்பதை நம்ம பார்க்கிறோம். அப்ப இந்த குழந்தைகளை என்ன பண்ணணும்? அந்த குழந்தைகள் பிறக்க முடியாதபடி கொன்னுடணும். அதை ராஜன் என்ன பண்றான்? சீக்கிரட்டா மருத்துவச்சிகளை கூப்பிட்டு, டெலிவரி பார்க்குற மருத்துவச்சிகளை கூப்பிட்டு அவங்க கிட்ட சொல்றான், இந்த மாதிரி வந்து நீங்க போகும்போது எபிரேய ஸ்திரீகள் குழந்தை பெற்றாங்கன்னா பெண் குழந்தைன்னா என்ன பண்ணுங்க, வச்சிருங்க, ஆண் குழந்தைன்னா கொன்னுடுங்க அப்படின்னு சொல்லி சொல்றான். இவங்களும் சரிங்க சரிங்கன்ட்டு வந்து என்ன பண்றாங்க, அவங்க அதை செய்யலை. குழந்தை நான் ஆண் குழந்தைகள் பிறந்துட்டே தான் இருக்காங்க. இவங்க செய்யலை. பார்க்குறான், ஆண் குழந்தைகள் பிறந்துட்டே இருக்காங்களே, நியூஸ் போகுதுல ராஜனுக்கு, ஆண் குழந்தைங்க பிறந்துட்டே இருக்க என்னம்மா ஆச்சு அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு கேட்கும்போது அந்த இடத்துல பெ மருத்துவ நாங்கள் போகிறதுக்கு முன்னாடி எபிரேய ஸ்திரீகள் குழந்தை பெத்துடுறாங்கங்க, நாங்கள் ஒன்றுமே பண்ண முடியாது அந்த இடத்துல, பெத்துட்ட பிறகு நாங்கள் என்ன கொலை பண்ண முடியுமா அந்த குழந்தைங்கள, அது பண்ண முடியாதுன்னு சொல்லி துணிகரமாக துணிச்சலாக சொல்கிறாங்க. ஒரு மனுஷனுக்கு மனுஷனுக்கு பயப்படுகிற பயம் கண்ணியை வருவிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பின்னாடி நாம படிக்கிறோம். ஆனால் எபிரேய ஸ்திரீகள் தேவனுக்கு பயந்தவர்களாக இருக்கிறாங்க. தனக்கு முன்னாடி இருக்கிற அதிகார வர்க்கத்தில் இருக்கிற ஒரு மனுஷனை குறித்து அவர்களுக்கு எதை குறித்தும் பயம் இல்லை. அவர்கள் என்ன பண்ணிடுவாங்க, பண்ண பண்ணிட்டு போட்டோம் அப்படின்ற ஒரு துணிகரம். டெலிவரி எடுக்கும் போதே குழந்தைய கழுத்தை பிடிச்சி நெரிச்சிட்டு குழந்தை செத்து போச்சுன்னு சொல்லி சொல்லிடலாம். ஆனால் டெலி குழந்தை பிறந்த பிறகு அந்த குழந்தைய வந்து கொல்றது முடியாது இல்லையா? அதுக்காக தான் எபிரேய ஸ்திரீகள் எபிரேய மருத்துவச்சிகிட்ட ராஜன் சொல்றான், நாங்கள் போகிறதுக்கு முன்னாடி குழந்தை பெற்றுட்டாங்க, நாங்கள் என்ன பண்ண முடியும், குழந்தை எடுத்து கொல்ல முடியுமா அப்படின்ற மாதிரி இவங்களும் கேள்வி கேட்டுட்டாங்க. அப்போது இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில அந்த குழந்தைகளை மருத்துவச்சிகள் காக்க காப்பாத்துறாங்க. யாருக்கு பயந்து? தேவனுக்கு பயந்து. நம்ம முன்னாடியே பார்த்தோம், தேவன் ஒருவர் இருக்கிறான்னு இவங்களுக்கு நல்லா தெரியும். அவங்கக்கிட்ட ஜெபம் பண்றாங்க, எல்லாம் பண்றாங்க. ஆனா முறையா ஜெபிக்க அவங்களுக்கு தெரியாது. ஆனாலும் கூட அவர்கள் அவருக்கு பயந்தவர்களாக இருக்கிறாங்க. யாருக்கு பயப்படல? ராஜனுக்கு பயப்படல, மனுஷனுக்கு பிரபுக்கோ மனுஷனுக்கோ பயப்படவில்லை. இந்த இடத்துல நம்ம அவங்களுடைய எபிரேய அவர் நினைச்சிருந்தா அதுல ஆளு வர்க்கத்துல அதிகார வர்க்கத்துல இருக்கிற அந்த ராஜன் என்ன பண்ணலாம், இந்த மருத்துவச்சிகளை கூப்பிட்டு சிரச்சேதம் பண்ணிருக்கலாம்.
இல்லைன்னா அரெஸ்ட் பண்ணிருக்கலாம். ஆனால் என்ன பண்ணாலும் அதை பத்தி நமக்கு கவலை இல்லை, ஆண்டவருக்கு பயந்து இருக்கணும்ட்டு அவங்க எவ்வளவு அழகா இந்த இடத்துல காரியத்தை செய்வதை நம்ம பார்க்கிறோம். பிரியமானவர்களே, நாமும் நம்மளோட சூழ்நிலைகள்ல நிறைய காரியங்கள் ஆண்டவருக்கு விரோதமாக செய்ய வேண்டிய இந்த உலகத்துல நம்ம வாழ்ற வாழ்க்கையில நிறைய காரியங்கள் ஆண்டவருக்கு விரோதமாக செய்ய நாம நம்ம பணிக்கப்படுகிறோம், நம்ம செய்ய கட்டாயப்படுத்தப்படுகிறோம். சில இடத்துல நம்ம வேலை செய்யற அந்நிய நோக்கத்துல நம்ம வேலை செய்யறோம். வேலை செய்யும் போது சில செய்ய சொல்லுவாங்க, இல்லை நான் செய்ய மாட்டேன் என்று உறுதியாக நிற்க நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். அதிகாரத்துல இருக்காங்க, அவங்க தான் நமக்கு சம்பளம் கொடுக்குறாங்க அப்படின்னு நாம் இல்லாம நாம ஆண்டவருக்கு முன்ன சொன்னதுல ஆண்டவருக்கு உண்மையாய் நாம் அந்த இடத்துல இருக்க வேண்டியது மிகவும் அவசியமா இருக்கணும். அதனாலதான் ஆண்டவர் என்ன சொல்றாரு, மருத்துவச்சிகளுக்கு நன்மை செய்தார்னு பார்க்கிறோம். மருத்துவச்சிய தலை அவங்களோட குடும்பத்தை தலைக்கும்படி செய்ய தலைக்கும்படி செய்தார் என்று நாம பார்க்கிறோம். ஆண்டவருடைய பிள்ளைகளுக்கு நாம எப்படி இருக்கணும்? ஆண்ட ஆண்டவர் பிள்ளைகளாகிய நாம் ஆண்டவருக்கு சாட்சியாக, ஆண்டவருக்கு பயந்த ஒரு வாழ்க்கையாக வாழ வேண்டும். இந்த உலகம் பொல்லாதது, இந்த உலகம் மோசமானது. நமக்கு என்ன செய்ய சொன்னாலும் ஆண்டவருக்கு விரோதமான காரியத்தை தான் அது செய்ய சொல்லும். ஆனா நம்ம என்ன பண்ணக்கூடாது, அதுக்கு தாழ்ந்து போயிடக்கூடாது. ஆண்டவருடைய சமூகத்துக்கு அவருக்கு மாத்திரமே பயந்து வாழும் போது ஆண்டவர் நம்ம எல்லா சூழ்நிலையும் வேலி அடைச்சு காப்பது மாத்திரமல்ல, நம்ம நம்முடைய குடும்பத்தையும் ஆண்டவர் வந்து வர்த்திக்க பண்ணுவார். அதுதான் இந்த நாம இந்த பகுதியில் நாம பார்க்கிறோம். ஆமென்.